இன்றைக்கி Pivot table மற்றும் pivot chart எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் என்னுடைய டேட்டா. ஃபர்ஸ்ட் என்னுடைய டேட்டாவை நான் table ஃபார்மேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதுக்கு இன்சர்ட் டேட்டாவை செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட் டேபிள்னு ஆப்ஷன் போகலாம். இல்லை டேட்டா செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணால் இந்த க்ரியேட் table டேப் வரும். இதில் உங்களுக்கு ஹெட்டர் இருக்கா அப்படிங்கிறத கேட்குது. ஆமாம், என்னோடய டேட்டாவில் ஹெட்டர் இருக்குது. ஸோ அவங்க ஓகே கொடுத்தோன்னே இந்த மாதிரி டிசைனாக வருது. நான் எனக்கு table டிசைன் வேணான்னா இந்த நோ டிசைன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ டிசைனை கிளிக் பண்ணியாச்சு. இந்த டேபிளுக்கு நான் ஒரு நேம் வைக்கணும். அதை பார்த்தீங்கன்னா table நேம் ஆப்ஷனில் நேமில் போயிட்டு நான் இந்த table டிசைனில் போயிட்டு டேபிளோட நேமை டேட்டா table அப்படின்னு வைக்க போகிறேன். ஸோ டேட்டா டேபிள்னு வச்சுட்டேன். ஸோ இப்போது இந்த டேபிளோட பேர், இந்த என்னோடய டேட்டாவோட பேர் டேபிளில் டேட்டா டேபிள்னு ஆயிடுச்சு. ஸோ இன்சர்ட் பண்ணிவிட்டு பைவட் டேபிளை இன்சர்ட் பண்ணுறேன். ஃப்ரம் டேட்டா டேபிளாக கேட்குது, table ரேஞ்சாக கேட்குது. table ரேஞ்சாக ஆமாம். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட இருக்கிறது டேட்டா டேபிளை எடுத்துக்கிச்சு. நியூ ஒர்க் ஷீட்டாக எக்ஸிஸ்டிங் ஒர்க் ஷீட்டாக கேட்குது. எனக்கு இதே ஷீட்டில் போதும். ஸோ இந்த எக்ஸிஸ்டிங் ஒர்க் ஷீட் கிளிக் பண்ணிட்டு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நான் கிளிக் பண்ணிடுவேன். கிளிக் பண்ணிவிட்டு நான் இதுக்கு ஓகே கொடுத்த உடனே எனக்குடைய Pivot table இங்கேயே வந்துடும். இந்த பைவட் டேபிளில் என்னென்ன ஃபீல்ட்ஸ் இருக்குது பாருங்கள். Pivot table ஃபீல்ட்ஸில் நம்ம கொடுத்த அந்த டேட்டா என்னென்ன ஹெட்டரோ அப்படியே அது டீட்டெயிலாக வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் Pivot table என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. Filter option, columns, rows, values அப்படின்னு இருக்குது. இந்த ஃபில்டரில் நீங்கள் எதை வச்சு எந்த ஹெட்டரை வச்சு நீங்கள் ஃபில்டர் பண்ண போகிறீங்க. டிபார்ட்மெண்ட் வைஸ் ஃபில்டர் பண்ண போகிறோம். ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டை ட்ராக் பண்ணி ஃபில்டர்ஸில் போட்டுட்டேன். அடுத்தது உங்களுக்கு காலமில் என்ன டேட்டா வேணும். எனக்கு வந்து என்னுடைய காலம்ஸ் வந்து 3 டிவிஷன் இருக்குது. நான் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் 3 டிவிஷன் இருக்குது. ஸோ அந்த டிவிஷனை 3 காலமாக வரணும் அப்படின்றது என்னோட எண்ணம். ஸோ நான் டிவிஷனை எடுத்து காலம்ஸாக போட்டேன். அதாவது வேரியபிள் வேல்யூஸ், அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி வேல்யூ மாறும், அதான் வேரியபிள் வேல்யூஸுங்கிறது. அடுத்தது என்னோடய சேலரிங்கிறது தான் எனக்கு நான் கால்குலேட் பண்ண போகிற விஷயம், எனக்கு தெரிஞ்சாகிற விஷயம். ஸோ அதை வேல்யூஸில் போடும். மோஸ்ட்லி வேல்யூஸாக நம்பர் நம்ம நியூமரிக் டேட்டா தான் இந்த வேல்யூஸில் வரும். டிஃபால்ட்டாக இது கவுண்ட்டில் இருக்குது. பட் நம்ம இங்கே சேலரின்னு போட்டுக்கிறதால அதை அமௌண்ட்டு டிடக்ட் பண்ணிவிட்டு அதை சம்முங்கிற ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கவுண்ட் ஆவரேஜ்னு என்ன வேணால் இருக்குது. இப்போ நமக்கு சேலரிக்கு சம் தான் வேணும். ஸோ சம் செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டா என்னோடய table ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஃபில்டரில் போயிட்டு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 3 டிவிஷன் இருக்குது. இந்த 3 டிவிஷனில் இருக்கிற ஒவ்வொரு நபருடைய சேலரியை இங்கே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஈச் டிவிஷன் வைஸும் அவங்களுக்கு தெரியும், ஒரு எம்ப்ளாயி வைஸும் தெரியும். கடைசியில் கிராண்ட் டோட்டலாக ஒரே இதில் 2 பேர் வாங்கினாங்கனாலும் அந்த டிவிஷன் டோட்டலில் தெரிஞ்சிடும். ஸோ இது ஒரு பேசிக் Pivot table.
இந்த பேசிக் பைவட் டேபிளில் இப்போ நான் என்னோடய டேட்டா மாறிடுச்சு. என்னோடய டேட்டா டேபிளில் இருக்கிற ஒரு டேட்டா வேல்யூவை மாற்றுறேன். ஸோ அது இங்கே எப்படி அப்டேட் ஆகும்? Pivot table அனாலிசிஸ் மேலே செக் பண்ணிவிட்டு ரிஃப்ரெஷ் ஆப்ஷன் கொடுத்தா நான் என்ன டேட்டா மாற்றினேனோ அது உங்களுக்கு இந்த டேபிளில் ரிஃப்ளெக்ட் ஆகிடும், அதாவது அப்டேட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த கேரி மில்லருக்கு நான் மாற்றினேன் 70 270, அது இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி 60 270 இருந்தது. இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா pivot table அனலைஸில் போயிட்டு ரெஃப்ரெஷ் கொடுத்தேன்னா என்னோடய டேட்டா மாறும். ஃபஸ்ட்டு நான் இப்போ உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். 70 270, இதை இந்த டேட்டா ஏற்கனவே டேபிளில் 60 270ன்னு இருந்தது. இப்போது நான் 70 270 அப்டேட் பண்ணதை ரிஃப்ரெஷ் பண்ணுறேன் பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக இந்த எல்லா வேல்யூஸும் அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். டோட்டல்ஸ், அந்த பர்டிகுலர் லைன் ஐட்டம் டீட்டெயில் எல்லாமே மாறிடும். ஸோ இப்போது உங்களுடைய பேசிக் Pivot table இதுதான். இப்போது இந்த பைவட் டேபிளை நீங்கள் வந்து உங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது உங்களுக்கு கிராண்ட் டோட்டல் ரோ வைஸ் வேணும், காலம் வைஸ் வேணும், இல்லை டிவிஷன் வைஸ் மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நீங்கள் இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு, நான் என்னோடய ஒரு டிவிஷன், அதாவது யூட்டிலிட்டி மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்கேன், ஃபில்டர் பண்ணியிருக்கேன். இப்போது பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கிராண்ட் டோட்டலை எனக்கு கீழே மட்டும்தான், டிவிஷனுக்கு மட்டும் இருந்தால் போதும்னா இந்த மாதிரி ஆன் ஆர் ஆஃப் கொடுத்துட்டிங்கன்னா டோட்டலுக்கு எந்த இடத்துல வேணுமோ அது எல்லா எங்கேயுமே டோட்டல் வேணானாலும் ஓகே, எப்படி வேணுமோ உங்களுக்கு அந்த டிசைனை நீங்கள் மாற்றிக்கலாம். பைவட் டேபிளில் இன்சர்ட் பிளாங்க் ரோஸ், அதாவது ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு இடையில ஒரு பிரேக் வேணும், லைன் வேணும் அப்படின்னா பிளாங்க் ரோ வேணும்னா அதையும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு லைனுக்கு கலர் வேணும் அப்படின்னா கலரிங் ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளூ, மெரூன், என்ன பர்பிள், எல்லா கலரும் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ அதை சூஸ் பண்ணி உங்களுடைய டேபிளை டிசைன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பேசிக்காக அந்த டேபிளை என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போது இந்த டேபிளில் நான் சார்ட் இன்சர்ட் பண்ணணும்னா மேலே Pivot table அனாலிசிஸில் சார்ட் ஆப்ஷனுக்கு pivot chart அதை கிளிக் பண்ணினா எனக்கு எந்த சார்ட் டைப் வேணுமோ அதுலேருந்து நான் செலக்ட் பண்ணிக்கலாம். So line chart, bar chart நிறைய வெரைட்டி இருக்குது. உங்கள் டேட்டாக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ண. நான் இப்போ காலம் சார்ட் செலக்ட் பண்ணிருக்கேன். செலக்ட் பண்ண உடனே நான் இப்போ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன டிவிஷன், 3 டிவிஷனுக்கு எனக்கு 3 பார் காட்டுது. ஸோ இப்போ நான் எடுத்துட்டேன். இப்போது வெறும் ஒரு டிவிஷன் மட்டும் வச்சுருக்கேன், கேம் டிவிஷன் வச்சுருக்கேன். அதுக்கு என்ன டேட்டா, சேலரி என்ன டேட்டா, அதே மாதிரி வேறு டிபார்ட்மெண்ட் மாற்றுறேன், அதுக்கு என்ன, அதில் என்ன டேட்டா. ஸோ இந்த சார்ட்டும் வந்து டைனமிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை பார்த்துக்கலாம். இந்த டேட்டாவை நீங்கள் ஒரு பவர் பாயிண்டில் போடணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு வேண்டிய மாதிரி சார்ட் ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டேட்டாவை எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு basic pivot table and pivot chart. இது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சார்ட்டை நீங்கள் டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதுக்கு சேஞ்ச் கலர் ஆப்ஷன்ஸும் கொடுத்துக்கலாம். சேஞ்ச் கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு இது உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த சார்ட்டில் எப்படி உள்ள மாடல் இருக்கோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் basic pivot table and pivot chart. So என்ன இந்த Pivot table விஷயம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்துட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.